கல்லூரி படிப்பு முடிந்து விடுமுறையில் அன்று காலையில் அக்கா வீட்டுக்கு வந்திருந்தாள் ரதி. அக்காவுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகிய நிலையில் பிறந்து எட்டு மாதமே ஆன அக்காவின் மகனை பார்க்க பனிரெண்டு மணி நேரம் பயணம் செய்து ஆசையோடு வந்தாள் ரதி. அவள் பார்க்க வந்தது அக்காவின் மகனை மட்டுமல்ல, அக்காவின் கணவரையும் சேர்த்துதான். அக்கா வெண்ணிலா, அவரின் கணவர் அருண். அருண் மிகவும் அன்பானவர். பார்க்க மிகவும் அழகாக இருப்பார். ரதியின் அக்கா வெண்ணிலாவை மூன்று வருடம் காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் கரம் பிடித்தவர். அக்கா காதலித்தது ரதிக்கு முதலில் தெரியாது. வெண்ணிலாவை பெண் பார்க்க வந்தபோது முதன் முதலில் அருணை பார்த்தாள். அப்போது காலேஜ் முதலாம் ஆண்டு படித்து கொண்டிருந்தாள். அருணை பார்த்ததில் இருந்து அவள் மனம் ஏனோ அருண் தனக்கு வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏங்கி தவித்தது. அவளின் எண்ணத்தை யாரிடமும் சொல்ல முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள். திருமணத்திற்கு ஒரு மாதம் இருந்த நிலையில் அவள் அருண் அடிக்கடி வெண்ணிலாவை பார்க்க அடிக்கடி வந்து செல்வார். அது ரதிக்கு கோபத்தை வரவழைத்தாலும் அருண் வீட்டிற்கு வரும் ஒவ்வொரு முறையும் அவன் அருகில் இருக்க வேண்டும் என்பதற்காக வெண்ணிலாவும் அருணும் தனியாக பேசும் சமயங்களில் எல்லாம் இருவருக்கும் இடையே அமர்ந்து கொள்வது, இருவரையும் பேச விடாமல் அவர்களுடன் விளையாடுவது போல் அருணை தொட்டு பேசி விளையாண்டு நேரத்தை கடத்தி வந்தாள். இப்படியே ஒரு மாத காலம் ஆனதும் திருமணம் நடைபெற்றது. அருண் இனி தனக்கில்லை என்பதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவித்தாள். இரண்டே நாட்களில் அருண் வெண்ணிலாவை அழைத்து கொண்டு சென்னைக்கு சென்று குடியேறினான். அருணின் பிரிவை தாங்க முடியாமல் காலேஜின் விடுமுறை நாட்களில் அக்காவை பார்க்க செல்லும் சாக்கில் அருணுடன் அக்காவுடன் சந்தோஷமாக நாட்களை கழித்து வந்தாள். அருணையும் அக்காவையும் சேர விடாமல் தடுப்பது அவள் எண்ணம் அல்ல. ஆனால் அருணுடன் நெருக்கமாக பழக வேண்டும், அவன் அன்பும் தனக்கும் வேண்டும் என ஆசைப்பட்டாள். இப்போது படிப்பும் முடிந்தது. சில நாட்கள் வெண்ணிலாவை வீட்டில் தங்கியிருந்து அவள் ஆசை தீர அருணுடன் இருக்க வேண்டும். அவன் மனதிலும் தன் மீது விருப்பம் வரும்படி அவன் மனம் கவர வேண்டும் என நினைத்தாள். அருண் ஐடி கம்பெனியில் மேனேஜராக பணிபுரிகிறார். வாரத்தில் ஐந்து நாட்களும் வேலைக்கு சென்றுவிட்டு இறுதி இரண்டு நாட்கள் மனைவி குழந்தைகளுடன் நேரத்தை செலவிட்டு வந்தார். அன்று ஒரு நாள் வெண்ணிலாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் மருத்துவமனையில் சேர்த்தனர். வெண்ணிலாவின் மகனை பார்த்து கொள்வதற்காக அவள் அம்மா ஊரில் இருந்து வரவழைக்கப்பட்டார். இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் தங்கி இருக்க வேண்டும் என மருத்துவர் கூறியதால் ரதியின் அம்மா, வயசு பொண்ணு இங்கே இருக்க வேண்டாம், நான் அக்காவையும் பேரனையும் பார்த்துக்கிறேன். ரதி, நீ அக்கா வீட்டில் போய் தூங்கு. நாளைக்கு காலையில நீயும் மாமாவும் ரெண்டு பேரும் அக்காவுக்கு கொஞ்சம் கஞ்சி வச்சு காலையில எடுத்துட்டு வாங்க என்று சொல்லி இருவரையும் அனுப்பி வைத்தார். அம்மா தன்னை அருணுடன் தனியாக அனுப்பி வைப்பார் என்று அவள் நினைத்து கூட பார்க்கவில்லை. சந்தோஷத்தை மறைத்து கொண்டு வெண்ணிலாவிடமும் அக்காவிடமும் அம்மாவிடமும் சொல்லிவிட்டு இருவரும் காரில் கிளம்பினர். முதல் முறையாக அருணுடன் தனியாக இரவு முழுவதும் இருக்கப் போவதை நினைத்து கற்பனையில் மிதந்து கொண்டே வந்தாள். தன் மனதில் உள்ளதை இன்று எப்படியாவது அருணிடம் சொல்லிவிட வேண்டும் என்று முடிவு செய்தாள்.
காரில் செல்லும் வழியெல்லாம் அருணை பார்த்தவாறே ரசித்து கொண்டு சென்றாள். இருவரும் காரை நிறுத்திவிட்டு வீட்டிற்குள் சென்றனர். அருண் உள்ளே நுழைந்ததும் குளிக்கச் சென்றான். ஆனால் ரதியோ இன்று மாமாவை தூங்க விடக்கூடாது. மாமா மனசுல இடம் பிடிச்சு அவரை இம்ப்ரெஸ் பண்ணியே ஆகணும். இந்த நாள் எப்பவும் எனக்கு ஸ்பெஷல் நாளாக தான் இருக்கணும் என அவள் எண்ணிக்கொண்டே அவள் கொண்டு வந்த பேக்கில் இருந்து உடலை ஒட்டிக்கொண்டு அங்கங்கள் தெரியும்படி உள்ள இரவு உடை ஒன்றை எடுத்து அவளும் குளிப்பதற்கு தயாராக நின்று கொண்டிருந்தாள். அருண் குளித்து முடித்து வெளியே வந்ததும் ரதி குளிப்பதற்கு உள்ளே சென்றாள். அருண் பயன்படுத்திய சோப், சாம்பு என ஒவ்வொன்றாக எடுத்து அவளும் தன் மீது தேய்த்து சுகம் கண்டாள். குளித்து முடித்த ரதி வேண்டுமென்றே அருணை பாத்ரூமின் உள்ளே இருந்து அழைத்தாள். அருணும் என்ன வேணும் ரதி என கேட்டான். மாமா டவல் வேணும் மாமா, என்னோட டவல் தண்ணியில விழுந்துடுச்சு, ஒரு டவல் எடுத்து தாங்க மாமா என்றாள். அருணும் தன்னுடைய மனைவியின் டவலை பீரோவில் இருந்து எடுத்துக்கொண்டு பாத்ரூம் அருகே சென்று கையை மட்டும் உள்ளே நீட்டினான். அவளோ அவன் கையை மெல்ல தழுவிக்கொண்டே லேசாக வெளியே எட்டி பார்த்தாள். சற்று நிமிர்ந்து பார்த்த அருண் அவள் ஆடையின்றி கதவின் பின்னால் மறைந்து நிற்பதைக் கண்டு அவள் கையிலே டவலை வைத்துவிட்டு அவன் அறைக்குள் புகுந்து கொண்டான். ரதியோ அவன் தன்னை இப்படி பார்த்ததும் அவன் மனதில் என்ன ஓடியிருக்கும் என எண்ணிக்கொண்டே வெட்கத்தில் உடையை மாற்றிக்கொண்டு வெளியே வந்தாள். அருண் இருக்கும் அறைக்கு சென்றாள். அவள் உடுத்தியிருந்த ஆடை அருணின் கவனத்தை சிதற செய்தது. ரதி, நீ இங்க தூங்கிக்கோ, நான் அந்த ரூம்ல தூங்கிக்கிறேன். காலையில சீக்கிரம் எழுந்து வெண்ணிலாவுக்கு சமைச்சு கொண்டு போகணும். ஹோட்டல் சாப்பாடு அவ உடம்புக்கு ஒத்துக்காது. அத்தையும் அவளுக்கு கஞ்சி வச்சு கொண்டு வர சொன்னாங்க. சீக்கிரம் தூங்கு சரியா? சரி மாமா, ஆனா இப்போ பசிக்குதே. ஐயோ நானும் மறந்துட்டேன். கார்ல நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாடு இருக்கு, எடுத்துட்டு வர மறந்துட்டேன் என்று சொல்லிவிட்டு காரை திறந்து சாப்பாடை எடுத்து வந்தான். பின் இருவரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட ஆரம்பித்தனர். சாப்பிடும்போது ரதி வேண்டும் என்றே சற்று குனிந்தவாறே அவள் உடல் அழகை அவன் பார்க்கும்படி எதிரே அமர்ந்து சாப்பிட்டாள். அருண் மனம் சற்று தடுமாறினாலும் இது தவறு என்று சீக்கிரம் சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்றான். அருண் தன்னை பார்த்தான் என்பது ரதிக்கும் தெரிந்தது. பின் அவளும் சாப்பிட்டு முடித்துவிட்டு அவன் சொன்ன அறைக்கு சென்றாள். அவனும் எதிரே உள்ள மற்றொரு அறையில் உறங்கச் சென்றான். இன்று இரவு முழுவதும் அருணுடன் தான் இருக்க வேண்டும் என நினைத்தவளுக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. ஆனால் அவளுக்கு நெடுநேரமாகியும் தூக்கம் வரவில்லை. மாமா தங்குற அறைக்கு எதிரேதான் அவள் படுத்திருந்தாள். இப்படி நேராக அவனை பார்க்கும் சந்தர்ப்பம் எப்பவுமே வராது. இன்னும் கொஞ்ச நேரத்துல வீடே உறங்கிவிடும். அப்புறம்? ஆனால் அவள் உள்ளுக்குள் ஒரு போராட்டம். மனசு சொன்னது, போ உன் மாமா கூட பேசு, ஒரு தடவை அவன் முகத்தை நேர் நோக்கி பார், நீ அவனை காதலிக்கிறது உண்மையா இல்லைன்னா வெறும் ஆசையா என புரிஞ்சுக்க என்று. ஆனா அறிவு சொல்லுது, இது பாவம் ரதி, அவன் உன் அக்காவின் கணவன், அக்காவின் வாழ்க்கையை கெடுத்து விடாதே என்று. எப்படி சொல்லி சொல்லி மனசை சமாதானம் பண்ணினாலும் உடம்பு அவன் அருகில் போகவே ஆசைப்பட்டது. அவள் உடல் முழுவதும் நடுக்கம். அவள் மெதுவாக தன் படுக்கையிலிருந்து எழுந்தாள். கால்களை மெதுவாக நகர்த்தி கதவை திறந்தாள். வீடு முழுக்க அமைதி. மாமா அறையில் உள்ளாரா, வெளியே வந்திருக்காரா? அவள் மெதுவாக கதவை தள்ளி உள்ளே சென்றாள். அவன் படுக்கையில் கம்பளி மேல் படுத்திருந்தான்.
நிசப்தமா அவன் முகத்தை பார்த்தாள். இருளில் கூட அவனது முகம் தெளிவாக தெரிந்தது. அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாலும் அவன் உள்ளம் மட்டும் கண் விழித்திருக்கலாம். மாமா. அவள் மெதுவாக அவனது அருகில் குனிந்தாள். அவன் மெதுவாக கண்களை திறந்து அவளை பார்த்தான். ரதி. அவனது குரல் அந்த இரவின் அமைதியில் ஒலித்தது. ஒரு கணம் இருவரும் ஒன்றாக பார்வையை கோர்த்து கொண்டனர். என்ன ரதி, நீ இங்க? ராத்திரி நேரத்துல, அதுவும் என்னோட ரூம்ல என்று கேட்டுக்கொண்டே அவன் உட்கார்ந்து கொண்டு அவள் முகத்தை பார்த்தான். மாமா, அது வந்து வந்து என்று அவள் மூச்சு வாங்க, கூல் கூல் ரதி, எதுக்கு இவ்வளவு பதட்டம்? இந்தா தண்ணி குடி, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு சொல்லு என்றான். அவன் கொடுத்த தண்ணீரை மடமடவென குடித்துவிட்டு அமைதியானாள். மாமா, நானும் இங்கேயே தூங்கட்டுமா? தனியா தூங்க பயமா இருக்கு மாமா, ப்ளீஸ் மாமா. ரதியை அவன் திடுக்கிட்டு பார்த்தான். அவள் எண்ணம் என்னவென்று அவனுக்கு புரியவில்லை. சரி என்று சம்மதித்தான். பின் அவன் அருகில் மெல்ல உட்கார்ந்தாள். அவனது கையை மெல்ல பிடித்தவள், மாமா, நீங்க என்ன தப்பா நினைச்சிடாதீங்க. எனக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்க அக்காவை பொண்ணு பார்க்க வந்த நாள்ல இருந்து எனக்கு உங்களைத்தான் பிடிக்கும். ரெண்டு வருஷமா உங்களை நான் மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அக்கா வாழ்க்கை என்னால் கெட்டு போகக்கூடாதுன்னு தான் ரெண்டு வருஷமா உங்களை மனசுக்குள்ள வச்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். உங்களை என்னால் விட்டு கொடுக்கவும் முடியலை. நீங்கள் இல்லாமல் என்னால் இதுக்கு மேலே இருக்கவும் முடியாது. உங்களோட தனியாக இருக்கணும்னு என்னோட ஏக்கம் இன்னைக்கு தான் நிறைவேறி இருக்கு. உங்களை அடையணும், ஒரு நாளாச்சும் உங்களோட வாழணும்னு என் மனசு தவிச்சு கிடக்குது மாமா. அவனது முகம் வியப்பாக மாறியது. ரதி, இது தவறு. இந்த மாதிரி இனி பேசாத. நீ சின்ன பொண்ணு. உனக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா உனக்கு இப்படியெல்லாம் நினைக்க தோணாது. முடியாது மாமா. அவள் மெல்ல அவனது தோளில் தலை வைத்தாள். தவறா இல்லையான்னு தெரியல மாமா. ஆனா இதுவும் ஒரு உணர்வு தானே. அவன் மெதுவாக அவளை தள்ளி உட்கார்ந்தான். ரதி, உன் அக்காவுக்கு இது தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? அக்காவுக்கு தெரிய வேண்டாம் மாமா. தெரியாம பார்த்துக்குவோம் மாமா. அக்காவுக்கு தெரிஞ்சா தாங்கிக்க மாட்டா மாமா. ப்ளீஸ் மாமா, புரிஞ்சுக்கோங்க மாமா என்றாள். அவன் சற்று சிரமமாக மூச்சு விட்டான். இவளிடம் என்ன சொல்லி சமாளிப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அவள் மெதுவாக அவனது கண்களை பார்த்தாள். உங்களுக்கு என்ன பிடிக்கலையா மாமா? அவள் எதிர்பார்த்த பதில் வந்தது. ரதி, உன்னை எனக்கு பிடிக்கும். ஆனால் அதுக்காக உங்க அக்காவுக்கு துரோகம் பண்ண விரும்பல. ஆனா ரதி, உன்னை பார்த்த பிறகு என் மனசுக்குள்ள வீட்டுக்கு வந்ததுல ஒரு போராட்டம் நடக்கிறது. ஆனால் இது தவறு. அவள் மெதுவாக அருகே சென்றாள். தவறு இல்லை மாமா, இது ஒரு காதல் தானே மாமா என்று அவனது கைகளில் அவள் மெல்ல விழுந்தாள். அவன் கைகளில் விழுந்த ரதியை பார்த்து அவன் திடுக்கிட்டான். ரதி, உன்னை கட்டிப்பிடிக்க கூட எனக்கு தயக்கமா இருக்கு. அவள் மெதுவாக அவனது தோளில் நெருங்கினாள். உண்மையிலேயே உங்களுக்கும் என்ன பிடிச்சிருக்கு மாமா. அவன் எந்த வார்த்தைகளையும் சொல்ல முடியவில்லை. அவளது இதழ்களின் நடுக்கம், அவனது மார்பில் உரசும் அவளது மென்மையான உடம்பு. அவன் விழித்து கொண்டான். ரதி, இது நமக்கு உரியதா? அவள் மெதுவாக அவனது கைகளை தன் இடுப்பில் வைத்தாள். உண்மையை சொன்னா மாமா, நீங்க மட்டும் என்னை விரும்பினா போதும். உலகமே என்னை எதிர்த்தாலும் பரவாயில்ல. அவள் குரலில் ஒரு அழுகை கலத்த காதல். அவன் பார்வையில் கோபம் இல்லை, வெறுப்பும் இல்லை. இருந்தது காதலின் குழப்பம். அவள் கைகளால் அவனது தொடுகிறாள். அவன் நடுங்குகிறான். ரதி, இது இது எனக்கு தெரியும் மாமா, உங்களுக்கு இப்போ என் உணர்ச்சிகள் பிடிக்குது. அவன் கண்களை மூடிக்கொண்டான். ரதி, வெண்ணிலா வெண்ணிலா. அவள் விரலை அவனது உதடுகளுக்கு மேலே வைத்தாள். அக்கா இல்ல மாமா, இந்த நொடியில் உங்களுக்கும் எனக்கும் மட்டும் இனி இடைவெளி இருக்கக்கூடாது. அவள் மெதுவாக அவனது மார்பில் தலை வைத்தாள். அவனது மூச்சு வேகமாகி விட்டது. அவள் மெதுவாக அவனது தோளில் படுத்தாள். நீங்க என்ன விரும்பலைன்னு சொல்லுங்க மாமா, அப்புறம் நான் திரும்பி போயிடுறேன். அவன் அவளை பார்த்தான். நீங்க என்ன திரும்பி போக சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் மாமா. அவள் பார்வை தடுமாறியது. அவன் கைகளை அவனது முகத்திலே வைத்தான். அவள் உடம்பு நடுங்கியது. அவன் மெதுவாக அவளை கன்னத்தில் மூடிக்கொண்ட கண்ணீரை துடைத்தான். அவன் முகம் மெதுவாக அவளது அருகே வந்தது. அவளது இதழ்கள் அவனது மூச்சின் வெப்பத்தை உணர்ந்தன. அவன் மூச்சு வேகமாகி பார்வை கலங்கியது. அவளது மென்மையான தேகம், அதிலிருந்து எழும் மிதமான வாசம் அவன் கட்டுப்பாட்டை இழக்கச் செய்யும் அளவுக்கு மாயமாக இருந்தது. ரதி, இது தவறு. தவறா மாமா? நம்ம நம்ம இருவருக்கும் மட்டும் தெரியும் காதல் தவறா? அவள் மெதுவாக அவனது மார்பில் தலை வைத்தாள். அவன் உடம்பு முழுவதும் ஒரு அதிர்ச்சி பரவியது. அவன் கைகளால் அவளை தள்ளவே முயன்றான். ஆனால் அவளது தோளில் சொரிந்த அவனது விரல்கள் அவளது தேகத்தின் மென்மையை உணர்ந்தவுடன் அவன் விரல்களை பின்னடைப்பது முடியவில்லை. அவளது மென்மையான விரல்கள் அவனது கன்னத்தை தொட்டன. அவன் நடுங்கினான். ரதி, இதுக்கப்புறம் நம்ம இப் எதுவும் இப்போ பேசாதீங்க மாமா, பேசுனது போதும் மாமா என்றாள். அவளது கண்கள் நிறைய ஆசை கொண்டு அவனை பார்த்தன. அவளது மூக்குக்குன்றம் வியர்வையால் ஒளிர்ந்தது. அவள் இதழ்கள் தனிமையால் உலர்ந்திருந்தன. அவன் மெ மெதுவாக அவளை இறுக்கிக் கொண்டான். நீ தப்பு செய்யல ரதி, ஆனா நம்ம மனசு இந்த உறவை சமாளிக்க முடியுமா? அவள் மெதுவாக அவனது மார்பில் முகத்தை தொலைத்தாள். உங்களை விட்டு போக என்னால் முடியாது மாமா. எதுவாக இருந்தாலும் நான் உங்களோட இருக்கணும். அவன் அவளை கொஞ்ச நேரம் பார்த்து கொண்டிருந்தான். அவளது ஆசையின் கனமாக இருந்த பார்வை அவனது கண்களில் விரிசலை ஏற்படுத்தியது. அவன் மெதுவாக அவளது கன்னத்தில் உதடுகளை தீண்டினான். அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவளது மூச்சு அவனது மார்பில் உரசியது. அவன் அவளது இடுப்பை இறுக்கிக் கொண்டான். ரதி, நீ என்ன நம்புறியா? அவள் மெதுவாக அவன் கழுத்தை பற்றி கொண்டாள். உங்களை விட அதிகமாக யாரையும் நம்ப முடியாது மாமா. அவன் மெதுவாக அவளது கூந்தலை தடவினான். அவள் ஆவலாய் அவனை கட்டிப்பிடித்தாள். அவன் அவளது உதடுகளை தீண்டினான். அவளது உடம்பு நடுங்கியது. அவளது விரல்கள் அவனது முதுகில் அழுத்தம் தந்தன. ஜன்னல் வெளியே மழை தூறிக் கொண்டிருந்தது. வெளியில் வீசும் குளிர்காற்று கூட அவன் மார்பில் மெல்ல மூச்சுவிடும் ரதியின் வெப்பத்தை மறைக்க முடியாமல் தவித்தது. அவள் மென்மையான விரல்கள் அவனது கழுத்தை பற்றி கொண்டன. மாமா என்ற ஓசை அவன் காதில் மெல்லிய மின்சாரம் போல் பட்டது. அவள் இதழ்கள் அவனது கழுத்தை தழுவியது. அவன் உள்ளுக்குள் பரிதவித்தான். ரதி, இது நீங்க என்ன விரும்புனா எனக்கு போதும் மாமா. அவள் மெல்ல அவனது மார்பில் முகத்தை பதித்தாள். அவன் மூச்சு வேகமாகிக் கொண்டே இருந்தது. அவளது விரல்கள் அவனது முதுகில் அழுத்தம் தந்த வண்ணம் இருந்தன. அவள் முகத்தை மெதுவாக உயர்த்தி அவன் கண்களில் நேராக பார்த்தாள். அவளது பார்வையில் நிரம்பிய ஆசை அவனது உடம்பை நெருப்பாய் எரித்தது. அவள் மெதுவாக அவனது தோள்களை பற்றி கொண்டு, மாமா, நான் உங்களோடையே இருக்கணும் என்று அடம்பிடித்தாள்.
நீயும் என்னை விட்டுவிட மாட்டியா ரதி என்றான். அவள் மெதுவாக தலையாட்டினாள். நான் வாழும் வரை உங்களோடு தான் இருப்பேன் என்றாள். அவன் விரல்களால் அவளது முகத்தை மெதுவாக தூக்கினான். அவள் கண்களில் பளிச்சென்ற காதல் மின்னியது. அவன் மெதுவாக அவளது உதல்கள் உதடுகளை தீண்டிக் கொண்டே நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லு என்றான். அவள் வெட்கத்தால் அவன் மடியில் படுத்து கொண்டாள். ஆனால் அவன் அருகில் இருக்கும்போது அந்த வெட்கம் கூட ஒரு இனிமையான உணர்வாக அவளுக்கு தோன்றியது. மாமா மாமா என்று அவளது குரல் தழுவல் தேடியது. அவள் இதயத்தின் நடுசிறையில் கண்கள் சிறைப்பட்டு கிடந்தன. அவன் மெதுவாக அவளது தாளிக்கின்ற இதயத்திற்குள் கண்களை பதித்து பார்த்தான். சிறையின் கதவை திறந்து விட்டவள் அவன் கண்களை மட்டுமல்ல அவன் தேகத்தையும் உள்ளே சேர்த்து கொண்டாள்.